ஒரு வீட்டில் தீபம் ஏற்றும் போது அந்த வீட்டிலுடைய மிகப்பெரிய ஐஸ்வர்யங்கள் நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கிது. நமக்கு குலதெய்வமாகவே இருந்தாலும் நம்ம வீட்டில் எந்த அளவுக்கு தீபங்களை நம்ம ஏற்றுறோமோ அப்போ தான் நம்ம குலதெய்வத்துடைய உள்ள நம்மளுடைய அனுகூலம் நமக்கு கிடைக்குங்கிறது ஐதீகம். அப்போ இந்த தீபம் ஏற்ற முறைகளில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லெண்ணெய் தீபம் வீட்டில் ஏற்றலாமா அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு வந்து நம்மளுடைய வாடிக்கையாளர்களே கேட்டிருக்காங்க. ஸோ நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறதுனால என்ன நன்மை கிடைக்கு அப்படின்னா, ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய விஷயம் எதிர்பார்ப்புகள்னு இருக்கு பார்த்தீங்களா. நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்குது. ஸோ நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற வேண்டும் என்றால் அது என்ன விஷயமா இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு விஷயம் நல்லெண்ணெய் தீபங்கிறது நம்மளுடைய அத்தனை விதமான எதிர்பார்ப்புகளுக்கு மிக உகந்த தீபம் தான் நல்லெண்ணெய் தீபம். இந்த நல்லெண்ணெய் தீபம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் எந்த வீட்டில் கரெக்டாக சரியான, அதாவது ஒரு டைம் எடுத்துக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுறது எல்லாருக்குமே சிறப்பு.